நீங்க ஒரு நிமிடம் நிற்க வேண்டும் உங்ககிட்ட ஓரிரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும்போது கைன் கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா எஸ்கே அண்ணனும் சேதனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்ற எங்களோட ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான் இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சூரியனை

அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடியாக பண்ணட்டும் சரிண்ணா ஓகே ஓகே மாமா படம் வந்து சூதுக்கமும் ஏய் கூடு விட்டு கூடு போயிடுறார் சூரிய அண்ணே ஒரு நாள் எஸ்கே பாடியில பாடியில் உடம்புல இருந்தீங்கன்னால் என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் செய்த என்னோட உடம்பு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க ஒயிட் ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு கொண்டு ஒரு பத்து குடிசைப்பு டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன் ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாவது முப்பது வரைக்கும் டேட் இருக்காது என்ன பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் மடுக்க போய் மடுக்க உட்காந்துக்கிறேன் மாமா உடம்பு போட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் ஆனும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்க வாங்கிட்டு அப்படி ஆண்டி வந்து அமெரிக்கா என்ன மாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வாமச்சான் சாப்பிடலாமான் கேட்டு அப்படி தீபா படி கொண்டு அவங்க பார்த்துட்டு அவங்க அஞ்சு வருஷம் பேசிட்டு பேசிட்டு அதுக்கு மறுநாள் ஒரு நாள் தான் அதுக்கப்புறம் பாத்துக்கிற போறாங்க ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசுறாங்க பாடு இப்போ ஹீரோ சூரியன் எனக்கு

ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை தொழில சின்சியரா பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ற ஒருத்தர் தொழில் என்னைக்குமே விடாது அவசியமே இல்லாது போனா திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பாக்குறாங்களோன்னு நினைச்சு சந்தோஷம் சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்னவா பாக்கிறோம் தான்

சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகம் அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும் இன்னும் நீங்க மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறனோன்னு எப்பயுமே விட்டுறாதீங்க ஏண்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்க